திடீரென்று வாகனத்தில் இருந்து பாய்ந்து நபரொருவரை துரத்திய போலீசார். கைதான பின்னர் கசிந்த திடுக்கிடும் தகவல் வெளியானது கைதின் காரணம். நடுவானில் திடீர் இயந்திர கோளாறு, அவசரமாக தரையிறக்கப்பட்ட இண்டிகோ விமானம். நூலிழையில் உயிர் தப்பிய 191 பயணிகள். சாதாரணமாக நடந்து அருகில் சென்றுவிட்டு திடீரென்று துப்பாக்கியை நீட்டிய நபர் கொழும்பை பரபரப்பாக்கிய துப்பாக்கிச் சூடு இன்று காலை இடம்பெற்ற பகீர் சம்பவம். கந்தானையில் சந்தேக நபர்களிடம் கைப்பற்றப்பட்ட திடுக்கிட வைக்கும் உயிர்கொல்லி ஆயுதங்கள். தென்னிலங்கை கொலைகளின் சம்பந்ததாரி என்று மூகம். யாழுக்கு வருகை தந்த பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் வெளிவரும் நெகிழ்ச்சி சம்பவம். யாழ்ப்பாணத்தை தாய் போல நேசிப்பதாகவும் கருத்து. இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரன் கொலை வழக்கு சட்டத்தரணி கண்டனம். ரயிலில் மோதி திடீரென்று உயிரிழந்த யானை உயிர் விடுமுன் கதறி அழுது புரண்ட நெகிழ்வான காட்சி. ஹட்டன் நகரில் வர்த்தக நிலையம் ஒன்றில் தீப்பரவல், பெருமளவு பொருட்கள் எரிந்து நாசம், உதவிக்கு குவிந்த மக்கள். அமெரிக்க அதிபர் டிரம்பிற்கு அரிய வகை கொடிய நோய், பெரும் சோகத்தில் ஆதரவாளர்கள். வெளியானது அதிர்ச்சி தகவல். மகியங்கனை பதியத்தலாவ பகுதியில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட 32 வயதுடைய நபர் போலீசாரை கண்டு தப்பிச் செல்ல முயற்சித்த போது கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக போதைப்பொருள் பயன்படுத்தப்பட்டு வருவதாக மக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து விசேட போலீஸ் குழு இறக்கப்பட்டு தொடர்ச்சியாக கைதுகள் இடம்பெற்று வரும் நிலையில் போதைப்பொருள் விற்பனை செய்யும் நபர் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து போதைப்பொருள் விற்றுக் கொண்டிருந்த போது கையும் மெய்யுமாக கைது செய்யப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பு தெஹிவளை ரயில் நிலையத்துக்கு அருகாமையில் ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இனம் தெரியாத இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமுற்ற நபர் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணையை முன்னெடுத்து வருகின்றனர். போதைப்பொருள் வர்த்தகம் அல்லது பாதாள உலகக்குழு தொடர்புகளின் காரணமாகவே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். துப்பாக்கிகளை வைத்திருந்த இரு சந்தேக நபர்கள் ககவத்தை பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். ககவத்தை போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றின் அடிப்படையில் நடத்தப்பட்ட சுற்றி வளைப்பில் ககவத்தை அட்டகலப்பென்ன பிரதேசத்தில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபரிடமிருந்து உள்நாட்டு தயாரிப்பு ரிவால்வர் வகை துப்பாக்கி ஒன்றும் T56 ரக துப்பாக்கியின் 3 தோட்டாக்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன.
குறித்த துப்பாக்கி கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபரால் தயாரிக்கப்பட்டது என்று தெரிய வந்துள்ளது. அதேவேளை சந்தேக நபரால் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்ட துப்பாக்கி ஒன்றை வைத்திருந்த மற்றொரு நபர் ககவத்தை ககவந்துகந்த பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர்கள் 29 மற்றும் 35 வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. இன்று நீதிமன்றத்தில் அவர்கள் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ககவத்தை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இண்டிகோ விமானம் மும்பையில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இதனால் பயணிகள் அனைவரும் அவதி அடைந்தனர். டெல்லியிலிருந்து கோவாவுக்கு நேற்று இண்டிகோ விமானம் புறப்பட்டது. விமானத்தில் 191 பேர் பயணித்தனர். விமான நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது திடீரென்று தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதை அடுத்து விமானி அதை தரையிறக்கினார். அவர் விமானத்தை அவசரமாக தரையிறக்க முடிவு செய்தார். பின்னர் விமானம் மும்பை சத்ரபதி சிவாஜி மகாராஜ் விமான நிலையத்தில் பத்திரமாக நேற்று இரவு 9:53 மணிக்கு தரையிறக்கப்பட்டது. விமானத்தில் இருந்த பயணிகள் 191 பேரும் வெளியேற்றப்பட்டனர். அவர்கள் அனைவரும் ஹோட்டல் ஒன்றில் தங்க வைக்கப்பட்டனர். பின்னர் அவர்களுக்கு மாற்று ஏற்பாடுகளை விமான நிறுவனம் செய்து கொடுத்துள்ளது. இண்டிகோ விமானம் புவனேஸ்வரிலிருந்து வடக்கே 100 கடல் மைல் தொலைவில் பறந்து கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நடைபெற்றதாக மும்பை விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். இதுகுறித்து இண்டிகோ விமான நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது, டெல்லி விமான நிலையத்திலிருந்து கோவா நோக்கி புறப்பட்ட விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு கண்டறியப்பட்டது. வேறு வழியின்றி மும்பை சத்ரபதி சிவாஜி மகாராஜ் சர்வதேச விமான நிலையத்தில் அது தரையிறக்கப்பட்டது. விமானம் மீண்டும் செயற்பாடுகளை தொடங்குவதற்கு முன்னர் தேவையான சோதனைகள் மேற்கொள்ளப்படும். பயணிகளுக்கு மாற்று விமானம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் நடைபெறவுள்ள இசை நிகழ்ச்சி ஒன்றுக்காக பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் உள்ளிட்ட குழுவினர் இன்று நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். மருத்துவ பீட மாணவர்களுக்கு பஸ் வாங்குவதற்காக யாழில் நாளை நடைபெறவுள்ள இசை நிகழ்ச்சி ஒன்றுக்கு அவர்கள் வருகை தந்தனர். இந்நிகழ்வில் தென்னிந்திய பாடகர் ஸ்ரீனிவாஸ், பின்னணி பாடகி சரண்யா ஸ்ரீனிவாஸ் மற்றும் சரிகமப குழுவினர் கலந்து கொள்ள உள்ளனர். மேலும் பாடகர் ஸ்ரீனிவாஸ் இலங்கைக்கு விஜயம் செய்வது இது இரண்டாவது முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர்களுக்கான பேருந்தை கொள்வனவு செய்வதற்கான நிதி திரட்டு முகமாக ஏற்பாடு செய்யப்பட்ட இசை நிகழ்வில் பங்கேற்பதற்காக இந்தியாவில் இருந்து யாழ்ப்பாணம் வந்த பாடகர் ஸ்ரீனிவாஸ் இந்த இசை நிகழ்ச்சிக்காக எந்த ஒரு பணத்தையும் பெற்றுக்கொள்ளாமல் இலவசமாக பங்கேற்றுக் கொள்வதாக தெரிவித்தார்.
இலங்கையின் இறுதி யுத்தத்தின் போது சரணடைந்த நிலையில் கொல்லப்பட்டதாக கூறப்படும் தமிழீழ விடுதலை புலிகள் உறுப்பினர் இசைப்பிரியா மற்றும் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் மகன் பாலச்சந்திரன் ஆகியோரது மரணம் தொடர்பில் தாம் சமர்ப்பித்த முறைப்பாட்டுக்கு எவ்வித பதிலும் இதுவரை வழங்கப்படவில்லை என சட்டத்தரணி தனுக ரணஞ்சக ககந்த கமகே தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கடந்த ஜூன் 12ஆம் தேதி இலங்கை காவல்துறை தலைமையகத்துக்கு அவரால் அதிகாரப்பூர்வ முறைப்பாடு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டது. அதில் இறுதிப் போரின் பொழுது சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள் கடுமையாக மீறப்பட்டதை குறிப்பிடப்பட்டதோடு குறிப்பிட்ட நபர்கள் சட்டவிரோதமாக கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தன்னுடைய முறைப்பாட்டுக்கு ஒரு மாதமாகியும் பதில் ஏதும் கிடைக்காத காரணத்தால் விரைவில் நடவடிக்கை எடுக்குமாறும் எழுத்து மூல பதிலை வழங்குமாறும் அவர் காவல்துறை மாதிபருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். தற்பொழுது அந்த முறைப்பாடு தொடர்பான கோப்பிலக்கம் மட்டுமே பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் 7 நாட்களுக்குள் பதில் வழங்கப்படாவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக அடிப்படை உரிமை மீறல் மனுவை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யும் திட்டம் உள்ளதாகவும் உள்நாட்டு மற்றும் சர்வதேச மனித உரிமை நிறுவனங்களுக்கும் இந்த விடயம் அறிவிக்கப்படும் என்றும் அவர் தன்னுடைய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சட்டத்தரணி தனுக ரணஞ்சக ககந்த கமகேவின் முறைப்பாட்டின் முன்னேற்றம் தொடர்பில் பதிலளித்துள்ள காவல்துறையின் பேச்சாளர், முறைப்பாடுகள் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ளல் எழுத்து மூல விண்ணப்பம் ஒன்றை சமர்ப்பிக்கும் பட்சத்தில் அது குறித்து காவல்துறை அதிபருடன் கலந்துரையாடி அறிய தரப்படும் என்று தெரிவித்துள்ளார். கொழும்பில் இருந்து மட்டக்களப்பு நோக்கிச் சென்ற ரயில் மோதி காட்டு யானை ஒன்று உயிரிழந்துள்ளது. இந்த விபத்து சம்பவம் இன்றைய தினம் கல்லில பகுதியில் அதிகாலை 5:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்த யானை அதிகாலை 3 மணி முதல் கிராமத்தில் சுற்றித் திரிந்து அந்த பகுதியில் உள்ள நெல் வயல்களுக்குள் நுழைவது வழக்கமாக இருந்தது. இன்றைய தினம் யானை வந்த வேளை வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களத்தை தொடர்பு கொள்ள முயற்சி செய்த போதிலும் அந்த நேரத்தில் அதிகாரிகளை தொடர்பு கொள்ள முடியவில்லை என கிராம மக்கள் தெரிவித்தனர். அண்மைய வாரங்களில் அடிக்கடி யானை கிராமத்துக்குள் வந்து சென்றுள்ள நிலையில் தடுப்பு நடவடிக்கைகளை வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் எடுக்க தவறியுள்ளது. விரைந்து நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த துயர சம்பவத்தை தவிர்த்து இருக்கலாம் என கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். ஹட்டன் நகரின் கிளை வீதியிலுள்ள காலணி வர்த்தக நிலையம் ஒன்றில் இன்று பிற்பகல் 1 மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்து ஏற்பட்ட நேரத்தில் வர்த்தக நிலையம் மூடப்பட்டிருந்ததால் தீ வேகமாக பரவியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹட்டன் டிக்கோயா நகரசபை தீயணைப்பு பிரிவின் அதிகாரிகள் தீயை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த தீ விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் தீ விபத்துக்கான காரணம் இதுவரை தெரியவரவில்லை என்றும் ஹட்டன் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்து காரணமாக கட்டன் கிளை வீதியில் வாகன போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்த கட்டன் காவல்துறை நடவடிக்கை எடுத்திருந்தது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அரிய வகை நோயொன்றால் பாதிக்கப்பட்டுள்ளார். ட்ரம்புக்கு 20 பேரில் ஒருவருக்கு வரும் ஒரு அரிய வகை நோய் வந்துள்ளதாகவும் அவரின் இதயத்துக்கு செல்லும் இரத்தம் சரியாக திரும்பவில்லை என்றும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். ஜனாதிபதி ட்ரம்புக்கு காலில் வீக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவருக்கு பரிசோதனை செய்ததில் கிரானிக் வீனஸ் இன்சபிசியன்ட்ரி என்ற நரம்பு நோய் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த நோய் உலகளவில் 20 பேரில் ஒருவரை பாதிக்கும் எனவும் கால்களில் இருந்து இதயத்துக்கு செல்லும் இரத்தம் திரும்பாததால் இது ஏற்படுவதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த நோயினால் இரத்தம் தேங்கி நரம்பு சுவர்களில் அழுத்தம் மற்றும் வீக்கம் அதிகரிப்பதற்கு வழிவகுக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தற்போது ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தகுந்த மருத்துவ சிகிச்சை பெற்று வருவதாகவும் விரைவில் அவர் பூரண குணமடைந்து விடுவார் எனவும் எதிர்பார்ப்பதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இரண்டாவது முறை அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள அதிபர் ட்ரம்ப் வரிகள் உட்பட பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வரும் நிலையில் தற்பொழுது அவர் மர்ம நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றமை அமெரிக்க மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது.
கொஞ்சம் வரும். அப்படி எல்லாரும் பிரச்சனைங்கன்னா சும்மா வராங்களே.
யாழ்ப்பாணம் தான் ஸ்பெஷல் தானே. யாழ்ப்பாணத்துக்கு வரும்போது ஒரு தனியா ஒரு ஒரு உணர்வு, ஒரு இமோஷன் வருது. ரொம்பவே ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. இது என்னோட ரெண்டாவது வாட்டி இது யாழ்ப்பாணத்துக்கு வருது. 2015 வாணிப்பாயில் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தேன். இது ரெண்டாவது வாட்டி. அதுக்கப்புறம் இப்பதான் வரேன், 10 வருஷத்துக்கு அப்புறம் வரேன். ஸோ ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கேன். ரொம்ப ரொம்ப அவளோட காத்துட்டு இருக்கேன் யாழ்ப்பாண மக்களை சந்திக்கிறதுல. எல்லாரையும் நல்லா பாட்டெல்லாம் பாடி நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு ஹாப்பினஸோட சந்தோஷத்தோட இருப்போம். இப்படிப்பட்ட விஷயம் தான் நான் எதிர்பார்க்கிறேன். நாளைக்கு கான்சர்ட்டுக்கு எல்லாரும் வாங்க. அது ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக, காசுக்காக பண்ண வேண்டியது பண்ணிருக்கிறது. இந்த கான்சர்ட் வந்து நல்ல காசுக்காக பண்றோம். மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு பஸ் வாங்குறதுக்கு தான் இந்த கான்சர்ட் பண்றோம். கண்டிப்பா எல்லாரும் வாங்க, வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. என்ன, நான் என்னோட பாட்டு பாடுவேன், அப்புறம் மற்ற பாட்டு பாடுவேன். ஜீவன் இருக்காங்க, அக்ஷயா, என்னோட பொண்ணு சரண்யா இருக்கா, கில்மிஷா. ஸோ நல்ல நல்ல பாட்டுலாம் இருக்கும்.
எப்படிப்பட்ட பாட்டா நல்ல பாட்டு இருக்கும்.
கண்டிப்பா வந்து இந்த படைப்பா பாட்டுல மின்சார பாட்டு வந்து கண்டிப்பா நீங்க பாடணும் வந்து. அது பெரிய ஒரு எதிர்பார்ப்பு எங்கிட்ட வந்து.
கண்டிப்பா பாடுவோம், கண்டிப்பா பாடுவோம். மின்சார பூவை கண்டிப்பா பாடுவோம். எந்த பாட்டு, எந்த பாட்டு சொல்லுங்க, பாடிடுறேன்.
மின்சார கண்ணா பாட்டு வந்து எங்களுக்கு.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய் என் ஆசை ஓசை கேளாய்.
Super super super.
திடீரென்று வாகனத்தில் இருந்து பாய்ந்து நபரொருவரை துரத்திய போலீசார். கைதான பின்னர் கசிந்த திடுக்கிடும் தகவல் வெளியானது கைதின் காரணம். நடுவானில் திடீர் இயந்திர கோளாறு, அவசரமாக தரையிறக்கப்பட்ட இண்டிகோ விமானம். நூலிழையில் உயிர் தப்பிய 191 பயணிகள். சாதாரணமாக நடந்து அருகில் சென்றுவிட்டு திடீரென்று துப்பாக்கியை நீட்டிய நபர் கொழும்பை பரபரப்பாக்கிய துப்பாக்கிச் சூடு இன்று காலை இடம்பெற்ற பகீர் சம்பவம். கந்தானையில் சந்தேக நபர்களிடம் கைப்பற்றப்பட்ட திடுக்கிட வைக்கும் உயிர்கொல்லி ஆயுதங்கள். தென்னிலங்கை கொலைகளின் சம்பந்ததாரி என்று மூகம். யாழுக்கு வருகை தந்த பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் வெளிவரும் நிகழ்ச்சி சம்பவம். யாழ்ப்பாணத்தை தாய் போல நேசிப்பதாகவும் கருத்து. இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரன் கொலை வழக்கு சட்டத்தரணி கண்டனம். ரயிலில் மோதி திடீரென்று உயிரிழந்த யானை உயிர் விடுமுன் கதறி அழுது புரண்ட நெகிழ்வான காட்சி. ஹட்டன் நகரில் வர்த்தக நிலையம் ஒன்றில் தீப்பரவல், பெருமளவு பொருட்கள் எரிந்து நாசம், உதவிக்கு குவிந்த மக்கள். அமெரிக்க அதிபர் டிரம்பிற்கு அரிய வகை கொடிய நோய், பெரும் சோகத்தில் ஆதரவாளர்கள். வெளியானது அதிர்ச்சி தகவல்.